வணக்கம். என்னதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, நாட்டு இப்போ இருக்க நிலமையில இப்படி நடக்குதாங்கிறது ஆச்சரியத்துக்குரிய விஷயம். என்னென்னா, நம்ம ஊரில், நம்ம இலங்கையில் கிறிஸ்டியன், முஸ்லீம், தமிழ் ஒத்துமையாக வேலைகள் செய்கிறாங்க. இப்போ நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. என் மதத்தை சார்ந்தவங்க எந்த ஒரு பாகுபாடு பார்க்காம எல்லாமே உதவி செய்கிறாங்கல்ல, அது பெரிய விஷயம். ஒருத்தவங்க சமைச்சு போடுறாங்க, தங்க வைக்கிறாங்க, அது இதுன்ட்டு எல்லா வேலையும் நம்ம வீட்டு வேலை மாதிரி செய்கிறாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நம்ம மக்கள் இப்படியா இருக்காங்கன்னு. இதுக்கு தாங்க கடவுள் நினச்சானோ தெரில, ஒரு அழிவை ஏற்படுத்தி விட்டுட்டு எல்லாம் ஒன்றா இருங்க அப்படின்னு செய்கிறோம். ஆனால் உசுறு போயிடுச்சுங்களே. அந்த உசுருங்கள்ருந்து இப்படி ஒத்துமையாக இருந்திருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். ஜனாதிபதி சொன்னார், 3 இனமும் ஒத்துமையாக ஒரு இதாக எடுக்கலான்ட்டுன்னு. கடைசியில் உயிர் போயிட்டு தான் அந்த இது மாதிரி ஆகி போச்சு. ஆனால் யூடியூப்லேருந்து நிறைய ஊருங்கள்லேருந்து நிறைய மக்கள், சாதாரண மக்கள் கூட நிறைய உதவிங்களை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கோடான கோடி நன்றி. சரிங்களா? ஏன்னா ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும்போது தான் உதவி செய்யணும். ஆனால் இப்போ எல்லாம் நடக்குது. ஆனால் இன்னொரு என்னென்னா, நிறைய இடம் பாதிப்பு. ஆனால் சில ஏரியாக்களில் வந்து சிலவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எங்கனெங்கன பாதிச்சிருக்காங்கன்ட்டு. நிறைய பேர்த்துக்கு இந்த உதவி கிடைக்கல. அதை கொஞ்சம் கொஞ்சம் கண்காணித்து இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் உதவிங்கல்ல, தயவு செய்து செய்யுங்க. செஞ்சுக்கிட்டு வாரீங்க. யாரையுமே குறை சொல்லலை. இந்த நேரத்தில் பெரிய பெரிய உதவி செய்கிறீங்க. அப்போ அந்த இல்லாதவங்களுக்கும் கொஞ்சம் உதவிகளை பார்த்து செஞ்சீங்கன்னா அவங்களோட கஷ்டங்களும் தீரும். ஏன்னா நிறைய பேர் பதிவு போடுறாங்க, எங்களுக்கெல்லாம் எந்த உதவியும் கிடைக்கல அப்படி இப்படின்ட்டு. பாவம் தானே, எல்லாம் பாதித்தவங்க தானே. அவங்க மனசும் நமக்கு புரியும், இப்படித்தான் அப்படின்ட்டுன்னு. அதனால் தயவு செய்து எங்கெங்கே அனர்த்தம் ஏற்பட்டுச்சோ அந்தந்த ஏரியாவெல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டி எல்லாத்துக்கும் இந்த உதவி போய் சேரணும். எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்க மீள்வாழ்வு நல்லபடியாக திருப்பி ஆரம்பிக்கணும். அதுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே சேர்ந்து உதவி செய்யணும். நம்ம நாட்டு மந்திரிமாருங்க இப்போ தான் பாதிக்கு இறங்கியிருக்காங்க. நம்ம இன்னும் ஜீவன் மாதிரிலாம் காணனா. அவர் கல்யாணம் முடிச்சு இப்போ தான் வந்து அவர் பிஸியாக இருக்கிறார், தேனிலவில் இருக்கிறார். அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன். அப்போ மக்கள் மேலே அவருக்கெல்லாம் அக்கறை இல்லை தானே. அதனால் கட்சி இதெல்லாம் பார்க்காம எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு எல்லாம் பழையபடி நல்லபடியாக வாழணும். எங்களுக்கு அதுதான் சந்தோஷம். எனக்கு ஒரு ஸ்ரீலங்காவில் பிறந்து வளர்ந்ததுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே இந்த அளவுக்கு இது பண்ணாங்கன்னா சோகம்.
ஏன்னா எத்தனை இதுங்கள் பாதிச்சு எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னக்குள்ள என்னத்தங்க இந்த படத்தில் அத்திப்பெட்டியை காணாங்கிற மாதிரி இத்தனை கிராமங்கள் காணாமல் போயிடுச்சு, இத்தனை சொத்துகள், அவங்க கஷ்டப்பட்டு காலம் முறை இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் கனவுகளோடு கட்டிய வீடுகள். ஏன் அவங்களோட பணத்தை உழைச்ச பணத்தையே போட்டிருப்பாங்க. வண்டி, வெஹிக்கிள், கடை, கடன் எல்லாமே போச்சு தானே. இது என்னங்க பணம் பணம். என்றைக்கும் ஒரு மனுஷனுக்கு உதவி பண்ணுறது தான் உண்மையானது. ஆனால் இந்த சாப்பாடு போடுறீங்கல்ல மக்களுக்கெல்லாம், இல்லாதவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு அன்னதானம் கையெல்லாம் ஆக்கி போடுறீங்க, அந்த மாதிரி உதவி எதுவுமே இல்லைங்க. இனி சரி நம்ம நாட்டில் ஜாதி வேதம் பார்க்காம, மதம் சார்பு பார்க்காம எல்லாரும் ஒத்துமையாக எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கு உதவி செஞ்சு எல்லாரும் நல்லபடியாக வாழணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஆனால் வெளியூர்லேருந்து வந்து உதவி பண்ணுறாங்க, எங்கெங்கேயோ இருந்து ஊர்லெல்லாம் வந்து வந்து உதவி செய்கிறாங்க. பாவங்க, இந்தியா இராணுவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப இராணுவம் தான், இந்தியா இராணுவம் தான். நிறைய வெளிநாட்டுவங்க வெள்ளைக்காரவங்க கூட வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதுக்குன்னா நம்ம நாட்டை பாதுகாத்த மக்கள்கிட்ட இதை பார்த்து. அதனால் முடிஞ்சளவு நம்மளும் நிறைய பேர் உதவி செஞ்சு நம்ம நாட்டை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.